அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய சகோதரர்களே, பெரியோர்களே, பொதுவாகவே பொய் சொல்லுவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை. எந்த அளவிற்கென்றால் அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் கூறுவான், ஃபனஜ்அல் லஅனத்தல்லாஹி அலல் காதிபின். அல்லாஹுடைய சாபத்தை பொய்யர்களின் மீது நாம் ஏற்படுத்தியுள்ளோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நயவஞ்சகர்களுடைய அடையாளத்தை சொல்லுவாங்க. சொல்லும்போது என்ன சொல்லுவாங்கண்டா, அவன் பேசினால் பொய் பேசுவான். நயவஞ்சகன் எப்படி இருப்பான்னா, பேசினால் பொய் பேசுவான், வாக்கு கொடுத்தால் மாறு செய்வான், அமானிதத்தை அவனிடத்தில் ஒப்படைக்கப்பட்டால் அவன் அமானிதத்திற்கு மோசடி செய்வான் அப்படின்னு சொல்லிலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்வாங்க. பொய் பேசுகிறவனை பற்றி இவ்வளவு தூரம் வந்து இகழ்ந்து சொல்லுவாங்க. ஆனால் ஒரே ஒரு சந்தர்ப்பத்தில் பொய் பேசலாம். அதாவது வந்து பொய் பேசக்கூடாதுன்னு சொல்லி வலியுறுத்துகிற அதே மார்க்கம்தான், பொய் பேசக்கூடாது என்று கூறுகிற அதே குர்ஆன் தான், அதே ஹதீஸ் தான் சில சந்தர்ப்பங்களில் பொய் பேசுவதை ஆகுமாக்கியுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், மனிதர்களுக்கு இடையே ஒற்றுமையை ஏற்படுத்தி நன்மையை வளர்க்கிற அல்லது நன்மையை பேசுகின்ற ஒருவன் பொய்யன் கிடையாது, பொய்யன் அல்ல அப்படிங்கிறாங்க. இப்போ உதாரணமாக வந்து ரெண்டு நண்பர்கள் சண்டை போட்டுக்கிட்டாங்க, அல்லது ரெண்டு சகோதரர்கள் சண்டை போட்டுக்கிட்டாங்க, அவங்களுக்கு இடையில பேசாமல் இருக்காங்க. இப்போ போய் என்ன செய்யறதுன்னு சொன்னால், ஒரு சகோதரன்கிட்ட போய் சொல்கிறது, உன்னை பற்றி அவன், நீ தான்ப்பா அவனை பற்றி தப்பாக நினச்சிட்டு இருக்கான், அவன் உன்னை பற்றி ரொம்ப பெருமையாக நினச்சிட்டு இருக்கான்ப்பா, உன்னை பற்றி ரொம்ப புகழ்ந்து பேசுகிறான்ப்பா, உன் கூட பேசணும் அப்படின்னு சொல்லி ஏங்கிட்டு இருக்கான்ப்பான்னு அவன்கிட்ட போய் சொல்கிறது. அதேமாரி இந்த சகோதரன்கிட்ட வந்து என்ன செய்யறது, இப்போ நம்ம அவன்கிட்ட எப்படி சொல்லிட்டு வந்தோமோ அதே மாதிரி இன்னும் என்ன செய்யறதுன்னு சொன்னால், அதிகப்படியாக பொய்யான வார்த்தைகளை சொல்கிறது. நீ வந்து நீ அவன்கிட்ட பேசாதனால அவன் சரியாக சாப்பிட்றது கூட இல்லைப்பா அப்படின்ட்டோ, அல்லது வந்து நீ அவன்கிட்ட பேசாமல் இருக்கிறதுனால அவன் வீட்டில் எப்போ பார்த்தாலும் வந்துட்டு அதாவது கோவத்தை காமிச்சுக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லியோ என்ன செய்யறதுன்னு சொன்னால், இப்படி இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்கிறது. இல்லாதது பொல்லாதுன்னு சொன்னால் ஓரளவுக்கு, அதாவது வந்து எந்த வார்த்தையை சொன்னால் இவன் சமாதானம் ஆயிடுவானோ அது மாதிரி பொய்யை சொல்கிறது. அதுக்கு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நன்மையை வளர்க்கின்ற அல்லது நன்மையை பேசுகின்ற ஒருவன் பொய்யன் அல்ல, மனிதர்களுக்கிடையே ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்காக. அப்போ ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்காக வேண்டி நன்மையை வளர்க்கின்ற நன்மையை பேசுகின்ற மனிதன் பொய்யன் அல்ல அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அப்போ இது மாதிரி சந்தர்ப்பங்களில் பொய் பேசுவதற்கு மார்க்கம் அனுமதித்துள்ளது. எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா இது போன்ற நன்மையான காரியங்களை செய்து சொர்க்கத்தின் பக்கம் செல்லுவதற்கு நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.